வணக்கம். வேதமுனி ஜோதிடம். ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் கெடக்கூடாது. சுக்கிரன் மட்டுமே அனைத்து சுகங்களையும் கொடுக்கக்கூடியவர். சுக்கிரனோட காரகத்துவம் மனைவி, காதலி, காமம், திருமணம், விந்து, அழகு, கவர்ச்சி, சகோதரியின் மகள், பாடகன், இசைக்கலைஞன், நடிகன், நடனம், பணம், வீடு, சுகம், ஆடை, ஆபரணம், வாசனை திரவியம், அலங்கார பொருட்கள், வாகனம், நகைக்கடை, மலர், மதுபானம், வட்டித் தொழில், வங்கி, துணிமணி வியாபாரம், கேளிக்கை விடுதிகள், போதைப் பொருட்கள், இனிப்பு. உடல் உறுப்பில் கன்னம், கருப்பையை குறிக்கிறது. வீட்டில் உள்ள சமையலறையும் குறிக்கும். சுக்கிரனோட தொழில்கள் அழகு பொருட்கள் வியாபாரம், ஆடம்பர பொருட்கள், சொகுசு பொருட்கள், கலை பொருட்கள், வாசனை திரவியம் வியாபாரம், இயல், இசை, நாடகம், நாட்டியம் போன்ற நிகழ்ச்சிகள் நடத்துதல், தங்கம், வெள்ளி, வைரம் வியாபாரம், ஓவியம் வரைதல், ஒப்பனை செய்தல், கவிதை எழுதுதல், பாட்டு பாடுதல், நடித்தல் தொழில், இசை பொருட்கள் வியாபாரம், அழகு நிலையம் வைத்தல், அழகு போட்டியில் ஈடுபடுத்துதல், கட்டில் மெத்தை வியாபாரம், துணிமணி வியாபாரம், தரகு தொழில், வங்கியில் பணி செய்தல், நிதி திரட்டுதல், நிதி நிறுவனங்களை நடத்துதல், நிதியமைச்சர், கணக்கர், தணிக்கையாளர், வாகனங்களை கொண்டு செய்கின்ற தொழில், சுற்றுலாத்துறை, தங்கும் விடுதி, கேளிக்கை விடுதி நடத்துதல், மதுபான வியாபாரம், இனிப்பு பானம், பழரசம் விற்பனை, சினிமா துறை இவற்றையெல்லாம் குறிக்கும். நன்றி.